அதனாலே எங்கெங்கு ஒற்று மிகுதல் வேண்டும் மிகா வேண்டும் என்கின்ற முதலாவதாக பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா வல்லின மிகுமிடங்கள்.
வணக்கம், என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Two thousand twenty ஃபைவ்க்குரிய group four, group two, two A இதுக்குரிய புதுத்தமிழ் வகுப்பு
எந்தெந்த இடத்திலே வல்லினம் மிகும் என்பதைத்தான் நாம் வந்து பேச போறோம்.
மதுரையிலேருந்து ராஜ்மோகன் ஐயா அவங்க எடுக்கிறாங்க.
வல்லின மிகும்
நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம அனுப்பிச்சிருக்கோம்.
பொதுவா நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களிலே வல்லின எழுத்துக்கள் என்பது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று, இந்த ஆறு எழுத்துக்களை தான் நம்ம வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா?
எப்படி வந்து டீகோடாக புது சிலபஸ் எப்படி, அந்த புது சிலபஸில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலக்கணம் அது சம்மந்தப்பட்டது. ஸோ அது சம்மந்தப்பட்ட வகுப்புகள் வந்து நமக்கு நடக்குது. நீங்கள் வந்து இப்போ live as well as recorder ரெண்டு கிளாஸஸுமே அட்டன் பண்ணிக்கலாம்.
இந்த ஆறு எழுத்துக்கள்ல மட்டும் நடுவிலே மிகாது என்றால் வல்லின மட்டுமே மிகுந்து வரும்.
இல்லை ஒன்லி ரெக்கார்டர் வேணும்னாலும் ரெக்கார்டர் அட்டன் பண்ணிக்கலாம். அல்லது லைவ் அண்ட் ரெக்கார்டர் ரெண்டுமே நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ அவங்க எடுக்கிற ஒரு மாதிரி வகுப்பை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இதில் சேர விரும்புபவங்க வந்து இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க.
ஏனைய இட்டு இற்று என்ற இரண்டு வல்லின மெய்களும் நடுவில் வருவது கிடையாது.
ஃபீ வந்து ஒரு நாமினல் ஃபீயாக தான் இருக்கும்.
கேள்வியே இதுதான்.
உங்களுக்கு அட்டன் பண்ணணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ண முடியும்.
எவ்வகை வல்லின மெய்கள் மிகுந்து வரும்?
ஸோ அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க, தமிழ் வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வகை வல்லின மெய்கள் அல்லது வல்லின மெய்கள் அல்லது எந்த வல்லின மெய் மிகுந்து வருவது கிடையாது.
இப்போ நீங்கள் அதனுடைய ஒரு பகுதியை வந்து பார்க்கலாம். வகுப்பு வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதாவது fifteenth February two thousand twenty ஃபைவ்லேருந்து.
மிகுந்து வருகின்ற வல்லின மெய் என்பது நான்கு, மிகாமல் இருக்கிற வல்லின மெய் என்பது வாட்டி, இன்னொன்னு இற்று.
இன்றைக்கி நடந்த வகுப்பில் ஒரு சில பகுதியை நீங்கள் இப்போ பார்க்கலாம். நீங்கள் ஒரு பார்ட்டை பார்க்கலாம்.
இதுல இப்ப இலக்கணம். இன்னொரு பக்கம் அந்த இந்த எந்த ஆகிய சொற்களை எடுத்து வல்லினம் மிகுந்து வரும் என்பது ஒரு நிலை. இப்ப சொல்லுகிற போதே அந்த இந்த எந்த அப்படின்றது சொல்லுன்னு சொன்னேன். இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உணர்ந்த தொகை என்று சொல்லுகிற போது இலக்கணம் என்று சொல்லுகிறேன். இதுதான் எந்தெந்த சொற்களை எடுத்தெல்லாம் வல்லின மெய்கள் மிகுந்து வரும், எந்தெந்த இலக்கண சொற்களை அல்லது எந்தெந்த இலக்கணத்தை அடுத்தெல்லாம் வல்லின மெய்கள் வரும் என்ற இந்த இரண்டு பகுப்பை தான் இன்றைக்கு நான் பார்க்க போகிறோம். அந்த வகையிலே தொடக்கமாக எந்தெந்த சொற்களை அடுத்து முதல்ல வல்லினம் மிகுந்து வரும், எந்தெந்த சொற்களை அடுத்து பிறகு நம்ம இலக்கண பகுதிக்குள்ள வருவோம். முதல் மிக எளிமையாக இருக்கின்ற என்னென்ன சொற்களை அடுத்தெல்லாம் வல்லினம் மிகுந்து வரும், அந்த சொற்களோடு கலந்த வேறு என்ன அதற்குள்ளே இலக்கணம் மறைந்திருக்கிறது, நுட்பமாக எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்பார்கள் என்பதை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அந்த வகையில் வல்லின மிகுமிடம் என்பது தலைப்பு. நாம் எல்லாருக்கும் தெரியும் சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறது மொத்தம் மூணு. ஒன்னு ஆனா, ஈனா, ஊனா. அந்த மூன்று சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் வல்லினம் என்பது மிகுந்து வரும். ஆ, இ, உ. ஆனா, ஈனா, ஊனா ஆகிய சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் என்பது மிகுந்து வரும். ஆ கூட்டல் பகை அப்பகை, ஈ கூட்டல் சட்டம் இச்சட்டம், ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம். ஆ கூட்டல் பகை அப்பகை, ஈ கூட்டல் பக்கம் இப்பக்கம், ஊ கூட்டல் பகை உப்பகை. பொதுவாகவே ஆ, இ, உ என்ற சுட்டு எழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகுந்து வரும். வல்லினம் மிகுந்து வருவதற்கான சரியான இலக்கணம் என்று கேட்டு கூட சுட்டெழுத்தின் பின் வல்லின மிகும், வினா எழுத்தின் பின் வல்லின மிகும், உடம்படு மெய் எழுத்தின் பின் வல்லின மிகும், போலி எழுத்தின் பின் வல்லின மிகும். இவற்றில் சரியானவற்றை கண்டறிக அப்படி கூட வினாக்கள் இருக்கலாம். இவற்றில் ஒன்னு ரெண்டும் சரி, மூணு மட்டும் தவறு, நான்கு மட்டும் சரி, இப்படி கூட வினாக்கள் இருக்கலாம். ஆகையினாலே எந்த எழுத்தின் பின்னாடி வல்லின மிகும் என்றால் ஆனா, ஈனா, ஊனா என்று சொல்லக்கூடிய சுட்டெழுத்தின் பின்னே வல்லினம் மிகும். இது ஒன்று. ஆ கூட்டல் சட்டம் அச்சட்டம், ஈ கூட்டல் சட்டம் இச்சட்டம், ஊ கூட்டல் சட்டம் உச்சட்டம். ஏற்கனவே நாம கடந்த வகுப்புல நான் பேசியிருக்கிறேன். சுட்டெழுத்து தானே அப்படின்னு நம்ம எளிமையா கடந்து போக முடியாது. சுட்டெழுத்துல சேய்மை சுட்டெழுத்தது, முன்னிலை சுட்டெழுத்தது, இடைமை சுட்டெழுத்தது அல்லது நடு சுட்டெழுத்தது, தற்காலத்தில் புழக்கத்தில் அல்லது வழக்கத்தில் இல்லாத சுட்டெழுத்தது, அகச்சுட்டது, புறச்சுட்டது, இப்படிலாம் நம்ம பேசியிருக்கிறோம். அதை சற்றே நினைவூட்டிட்டு நான் கடந்து போறேன். இப்போ நாம் தெரிய வேண்டியது சுட்டெழுத்துக்களுக்கு பின்னே வல்லினம் என்பது மிகுந்து வரும் என்பது ஒரு கருத்தியல் ஒன்று. இரண்டாவதாக இது தொடர்பாக நாம் என்ன இதிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், ஆ என்பது என்ன வகை சுட்டெழுத்து என்று கேட்டால் நாம் எல்லோருக்கும் தெரியும், சேமை சுட்டெழுத்து. தூரத்தில் உள்ள ஒரு பொருளை குறிப்பதற்காகவோ ஒரு நபரை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்து சேய்மை. அருகில் உள்ளவரை சுட்டி காண்பிக்கின்ற சுட்டெழுத்து ஈ. இது அண்மை சுட்டெழுத்து என்று நாம பேசுகிறோம். ஊ என்பது எவ்வகை சுட்டெழுத்து என்று கேட்டால், ஊ என்பது முன்னிலை சுட்டெழுத்து. முன்னிலை, முன்னே இருக்கும் பொருளையோ முன்னே இருக்கும் நபரையோ குறிப்பதற்காக சுட்டி காண்பிக்கப்படுகின்ற எழுத்தாக இந்த ஊ என்ற சுட்டெழுத்து இருக்கிறது. இது முன்னிலை சுட்டெழுத்து என்று சொல்லலாம், அல்லது இடைமை சுட்டெழுத்து என்று சொல்லலாம், அல்லது நடு சுட்டெழுத்து என்று சொல்லலாம், அல்லது சுட்டெழுத்துக்களிலே தற்காலத்தில் வழக்கில் இல்லாத சுட்டெழுத்து எது என்று கேட்டாலும் வழக்கில் வழக்கில் இல்லா சுட்டெழுத்து எது என்று கேட்டாலும் இந்த ஊவே. அப்ப சுட்டெழுத்தை பொறுத்தளவே ஆ என்பது சேய்மை சுட்டெழுத்து, ஈ என்பது அண்மை சுட்டெழுத்து, ஊ என்பது ஆ என்பதும் ஈ என்பதும் நாம் அனைவரும் அறிந்ததுதான். இந்த ஊ என்பதுதான் சற்று நமக்கு கேள்வியாக இருக்கலாம் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கலாம். ஊவை முன்னிலை சுட்டெழுத்து என்று சொல்லலாம், அல்லது இடைவை சுட்டெழுத்து என்று சொல்லலாம், அல்லது நடு சுட்டெழுத்து என்று சொல்லலாம், அல்லது தற்காலத்தில் வழக்கில் இல்லாத சுட்டெழுத்து என்று சொல்லலாம். உன்னை யார் அடித்தா என்ற வினாவிற்கு உவன் என்று பதில் அளிப்பது. உவன் என்றால் இடையிலே உள்ளவன் அல்லது நடுவிலே உள்ளவன் அல்லது தனக்கு முன்னால் நிற்பவன் என்று பொருள். இப்படியான பதில் அளிப்பது என்பதெல்லாம் தற்காலத்தில் வழக்கு என்பது கிடையாது. ஆனாவும் ஈனாவும் தற்காலத்தில் வழக்கில் இருக்கிறது, நாம் அறிவோம். இதோடு மற்றொன்று ஒரு செய்தியை நான் சொன்னேன். அகச்சுட்டு புறச்சுட்டு என்று சொல்வார்கள்.
அகச்சுட்டு என்றால் என்ன, புறச்சுட்டு என்றால் என்ன? அகச்சுட்டு அகச்சுட்டு என்பது ஆனா ஈனா ஊனாவிலே தொடங்கி ஒற்றை சொல்லாக இருக்கும். சொல்ல பிரிக்க முடியாது. சுட்டெழுத்திலே தொடங்கப்பட்டு அச்சொல்லை பிரிக்க முடியாமல் ஒற்றை சொல்லாக பகாப்பதமாக இருந்தால் அது அகச்சுட்டு. நம்ம படிச்சிருப்போம், பதங்களிலே ரெண்டு வகையான பதம் உண்டு. பதம் என்றாலும் மொழி என்றாலும் சீர் என்றாலும் கிளவி என்றாலும் சொல் என்றாலும் மொழி என்றாலும் சொல் என்றுதான் பொருள். எனவே பதத்தை நாம ரெண்டு வகையில பார்ப்போம். ஒன்னு பகுபதம், மற்றொன்று பகாப்பதம். இதிலே பகுபதம் என்பது பிரிக்கலாம், பகாப்பதம் என்பது பிரிக்க முடியாது. அதைத்தான் இங்கு நினைவூட்டுகிறேன். ஆனா ஈனா ஊனா என்ற சுட்டெழுத்துக்களிலே தொடங்கி அது பகாப்பதமாக வரும் என்றால் அது அகச்சுட்டு. ஆ ஊலே தொடங்கி பகுபதமாக வரும் என்றால் அது புறச்சுட்டு. அவன் இவள் உவன் இச்சொல்லை நாம் பிரிக்கலாமா என்று கேட்டால் பிரிக்க முடியாது. இதுவே அப்பையன் இப்பன் உப்பகை, அப்பையன் இப்பெண் உப்பகை இச்சொல்லை நாம பிரிக்கலாம். ஆ கூட்டல் பையன் அப்பையன், ஈ கூட்டல் பெண் இப்பெண், ஊ கூட்டல் பகை உப்பகை. இப்ப இந்த சொல்ல நாம பிரிக்கலாம். அப்ப சொற்களை பிரிக்கக்கூடிய வகையிலே பகுபதமாக இருக்கும் என்றால் அது புறச்சுட்டு. ஆ இ உ என்ற சுட்டெழுத்தில் தொடங்கி அது பகுபதமாக இருப்பின் அது புறச்சுட்டு. ஆ இ உ என்ற எழுத்திலே தொடங்கி அச்சொல் பிரிக்க முடியாத பகாப்பதமாக இருக்கும் என்றால் அது அகச்சுட்டு. இந்த சுட்டெழுத்திலே நாம் இந்த இடத்தில் பேச வேண்டிய நுட்பம் என்ன அப்படின்னா, எந்த சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி எப்படியெல்லாம் மிகும் என்பதை மட்டும் தெரிந்து கொள்வது என்பது ஒரு நன்முறை அல்ல. இதுக்குள்ள எப்படி வேண்டுமானாலும் இப்ப நான் சொன்ன பகுதியிலிருந்து திரித்தும் கூட்டியும் குறைத்தும் எப்படி வேண்டுமானாலும் வினாக்கள் கேட்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த சொல்லியை இந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். அதற்கு அடுத்து இரண்டாவது வினா எழுத்துக்கள். எந்த வினா எழுத்தின் பின்னே வல்லினம் மிகும்? பொதுவாகவே வினா எழுத்துக்கள் என்பது மொத்தம் ஐந்து இல்லையா? ஒன்று ஆவண்ணா, மற்றொன்று ஓவண்ணா, மற்றொன்று யாவண்ணா, இன்னொன்னு ஏனா, இன்னொன்னு ஏனா. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். அப்படித்தானே?
இந்த ஐந்து எழுத்துக்களிலே எந்த வினா எழுத்தின் பின் மட்டும் வல்லினம் மிகும் என்று கேட்டால், ஏ என்ற வினா எழுத்தின் பின்னே மட்டும்தான் வல்லினம் மிகும். ஏ என்ற வினா எழுத்தின் பின்னே மட்டும்தான் வல்லினம் மிகும். ஆவண்ணா, ஓவண்ணா, யாவண்ணா, ஏயண்ணா இந்த எழுத்துக்கள் இறுதியாக வந்தாலும் தொடக்கத்தில் இருந்தாலும் இது வல்லினம் மிகாது. ஏ என்ற வினா எழுத்தின் பின்னே மட்டும்தான் வல்லினம் என்பது மிகும். ஏ கூட்டல் கல்லூரி எக்கல்லூரி, ஏ கூட்டல் சாலை எச்சாலை, ஏ கூட்டல் பக்கம் எப்பக்கம், ஏ கூட்டல் கிடங்கு எக்கிடங்கு. இப்படி ஏனா என்ற வினா எழுத்தின் பின்னே வல்லினம் மிகும். அப்படி என்றால் ஆவண்ணா, ஓவண்ணா, யாவண்ணா, ஏயண்ணா என்ற வினா எழுத்தின் பின்னே வல்லினம் மிகாது என்பது அர்த்தம். இப்ப நான் இப்படி சொல்லுகிறேன், அவன் இங்கு வந்தே தீர வேண்டும். இது ஒரு வாக்கியம். அவன் இங்கு வந்தே தீர வேண்டும். வந்தே ஏ, இது வந்து வந்தே அப்படிங்கிறது வந்து வினா கிடையாதுதான். ஆனால் பொதுவாக ஒரு சொல்லின் இறுதியிலே ஏகாரம் என்று சொல்லக்கூடிய ஏனா வந்தா வல்லினம் மிகாது. வந்தே தீர வேண்டும் இல்ல, வந்தே தீர வேண்டும், வந்தே தீர வேண்டும். அவனோ சென்றான், அதான் சரி. அவனோ சென்றான் வராது, அவனோ சென்றான் வராது. இங்கே அவனோ என்பது வினா எழுத்து இல்லதான், ஆனா வினா சொல்லு இல்ல, ஆனா வினா எழுத்து வருதுல அவனோ அப்படிங்கிறது, அந்த வினா எழுத்தின் பின்னே வல்லினம் மிகாது. இப்படி அது ஆவணா, எந்த ஆவணா பின்னாடி வல்லினம் மிகும் அப்படிங்கிறத நான் பின்னாடி பேசுறேன். ஆவணாவை அடுத்தோ ஓவனாவை அடுத்தோ யாவனாவை அடுத்தோ ஏயனாவை அடுத்து மட்டும் வினா எழுத்துக்களில் வல்லினம் மிகுவது கிடையாது. குறிப்பாக ஏ என்ற வினா எழுத்தின் பின் மட்டும் வல்லினம் மிகுந்து வரும் என்பது மட்டும் கருத்தியல். அதற்கு அடுத்து இந்த வினா எழுத்துக்களை பொறுத்தளவிலே சற்றே நினைவூட்டுகிறேன். நன்னூல் சொல்லக்கூடிய வினா எழுத்துக்கள் என்பது மொத்தம் அஞ்சு. இந்த அஞ்சுல ஆவணாவும் ஓவனாவும் மொழிக்கு இறுதியில் வருகின்ற வினா எழுத்து, மொழிக்கு இறுதியில் வருகின்ற வினா எழுத்து. யாவனா என்பதும் ஏனா என்பதும் மொழிக்கு முதலில் வருகின்ற வினா எழுத்து. இதிலே ஏனா என்பது மட்டும் மொழிக்கு முதலிலும் வரும், மொழிக்கு இறுதியில் வருகின்ற வினா எழுத்தாக இருக்கும். வினா எழுத்துக்களிலே மொத்தம் அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்கிறது. அதிலே ஆவணா ஓவனா என்பது மட்டும் மொழிக்கு இறுதியிலே வருகின்ற வினா எழுத்து. யாவண்ணா ஏஎனா ஏனா ஏஎனா இல்ல ஏனா, இது மட்டும் மொழிக்கு முதலில் வருகின்ற வினா எழுத்து. ஏஎன்னா என்ற எழுத்து மட்டும் மொழிக்கு முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். ஏன், ஏது, எப்ப, ஏன், ஏது, இது முதலில் வருகிறது ஏ.
அவன் வந்தானே, அவன் கேட்டானே, அவன் சொன்னானே, ஏ வினா வந்து இறுதியிலே வருகிறது. அதே மாதிரி யாது, யாவை, யார், என்ன, எது, எப்படி, எங்கு, யாவனாவும் ஏனாவும் ஒரு சொல்லின் தொடக்கத்திலே வருகிறது. அதே போல் ஆவண்ணா ஓவண்ணா எப்போதுமே இறுதியில மட்டும்தான் வரும். அவன் வந்தானா, அவன் கேட்டானா, அவன் சொன்னானோ, அவன் சென்றானோ, இப்படி ஆவணாவும் ஓவனாவும் இறுதியில் வருகின்ற வினா எழுத்து, யாவனாவும் ஏனாவும் தொடக்கத்தில் முதலில் வருகின்ற வினா எழுத்து. ஏ என்ற எழுத்து மட்டும்தான் மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருகின்ற வினா எழுத்தாக இருக்கிறது. அதற்கு அடுத்து வேறு எந்த சொற்களின் பின்னாடி வல்லினம் மிகும் என்று கேட்டால், அந்த, இந்த, எந்த, அந்த, இந்த, எந்த, அந்த, இந்த, எந்த ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் என்பது மிகும். அந்த, இந்த, எந்த, அந்த பையன், இந்த பக்கம், எந்த பக்கம், அந்த கூட்டல் பக்கம், அந்த பக்கம், இந்த கூட்டல் பக்கம், இந்த பக்கம், எந்த கூட்டல் பக்கம், எந்த பக்கம். ஆக அந்த, இந்த, எந்த, இது ஒரு வகையிலே பெயரெச்சம் என்று கூட சொல்லலாம், சொல்லலாம் தான். ஆனா இது பெயரெச்சம் என்று சொல்லக்கூடாது. அந்த பக்கம் என்பது சுற்றி சொல்லாகத்தான் வரும். அந்த பக்கம், இந்த பக்கம், எந்த பக்கம் என்பது அது வினாவிலே வரும். இது பெயரெச்சமாக கருதக்கூடாது. ஏனென்றால் சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த, இந்த, எந்த இது சொல்லு முடிவு பெறாம தானே இருக்கு, சொல்லினுடைய இறுதியில ஆனான்ற ஒலி வந்தாலே அது பெயரெச்சம் தானே. பெயரெச்சத்தின் பின்னாடி வந்து வல்லின மிகாது. எந்த பெயரெச்சத்தை அடுத்து வல்லின மிகாது. ஒரே ஒரு பெயரெச்சம், இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எந்த பெயரெச்சத்தை அடுத்து வல்லினம் மிகாது. ஆனால் ஒரே ஒரு பெயரெச்சத்தை அடுத்து வல்லினம் மிகும். ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்று ஒரு பெயரெச்சம் இருக்கிறது. அதற்கு நான் பின்னாடி வருகிறேன். இப்போது நாம் பேச வேண்டியது ஆனால முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால சொல்லின் இறுதியில ஆனால முடிஞ்சா அது பெயரெச்சம், சொல்லின் இறுதியில ஈனாவிலையும் ஊனாவிலையும் முடிஞ்சா அது வினையெச்சம் அப்படிங்கிற தத்துவம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. அது தப்பான முறை. ஆனாவிலையும் வினையெச்ச முடியும், ஈனாவிலையும் வினையெச்ச முடியும், ஊனாவிலையும் வினையெச்ச முடியும். இங்க எங்கு நாம சரியா பார்க்கணும்னா பெயரெச்சமும் ஆனாவில முடியும், வினையெச்சமும் ஆனாவில முடியும். போக அப்படின்னு சொல்ற அது ஒரு வினையெச்சம், ஆனால முடியுது, அது ஒரு வினையெச்சம். உண்ண இது ஆனால முடியுது, இது ஒரு வினையெச்சம். தேட ஆனால முடியுது, இது ஒரு வினையெச்சம். பார்க்க ஆனால முடியுது, இது ஒரு வினையெச்சம். அதனால அது நம்ம பெயரெச்ச வினையெச்சம் பேசுகிற போது அதை நான் அப்புறம் பேசுறேன். இந்த இடத்தில் நாம் தெரிய வேண்டியது அந்த இந்த எந்த இந்த சொற்களின் பின்னாடி வல்லினம் என்பது மிகும். அந்த கூட்டல் பக்கம் அந்த பக்கம், இந்த கூட்டல் பக்கம் இந்த பக்கம், எந்த கூட்டல் பக்கம் எந்த பக்கம் என்பது. அதற்கு அடுத்து அப்படி இப்படி எப்படி, அப்படி அப்படி இப்படி எப்படி, இதெல்லாம் சொல்லுதான். இதெல்லாம் எந்த ஒரு இலக்கணத்துக்குள்ளேயும் நாம வலிந்து கொண்டு வரலாமே ஒழிய இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களின் பின்னாடி வல்லினம் மிகும். அப்படின்னா வேற என்ன படியெல்லாம் இருக்கு? அப்படி இப்படி எப்படி, இந்த படியில தான் வல்லினம் மிகும். வேற மாதிரி சொன்னபடி, நின்றபடி, கூறியபடி, பேசியபடி, எழுதியபடி இந்த படியில எல்லாம் வல்லினம் மிகாதுன்றதுதான் நுட்பம். எந்த படி என்று முடிகிற சொல்லில் மட்டுமே வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி, அப்படி கூட்டல் சொன்னான், அப்படி சொன்னான், இப்படி கூட்டல் கூறினான், இப்படி கூறினான், எப்படி கூட்டல் பாடினான், எப்படி பாடினான். ஆக இந்த மூன்று படியில மட்டும்தான் வல்லினம் மிகும். வேறு எந்த படி என்று முடிந்தாலும் வல்லினம் மிகாது. சொன்னபடி, கூறியபடி, பேசியபடி, எழுதியபடி, விளம்பியபடி, போனபடி, வந்தபடி, வேற எந்த படியிலும் வல்லினம் மிகாது. எந்த படியில் மட்டும் வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி. ஆண்டு ஆண்டு ஈண்டு, ஆண்டு ஈண்டு யாண்டு, இதெல்லாம் நம்ம வந்து புழக்கத்துல இல்லாத சொற்கள். இது ஆண்டு அப்படிங்கிறது கூட நாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வருடம் என்ற பொருள் எல்லாம் நாம கையாளுறோம். ஈண்டு யாண்டு அப்படிங்கிற சொற்கள் எல்லாம் நாம பயன்படுத்துறது கிடையாது. ஆனா ஒரு காலத்துல இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசவும் எழுதவும் பட்டிருக்கு. இந்த மூன்று சொற்களை அடுத்தெல்லாம் வல்லினம் என்பது மிகுந்திருக்கிறது. ஆண்டு, ஆண்டு கூட்டல் சொன்னான், ஆண்டு சொன்னான், ஈண்டு சொன்னான், யாண்டு சொன்னான். ஆண்டுனா அங்கே, ஈண்டுனா இங்கே, யாண்டுனா எங்கே அப்படிங்கிற பொருளை எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில இப்ப நாம வழக்கமாகவே ஆண்டு கூட்டல் கட்டணம்ன்றோம். ஆண்டு கட்டணம், ஆண்டு கூட்டல் சலுகை, ஆண்டு சலுகை, இப்படிலாம் நம்ம பேசுறோம். ஆண்டு கூட்டல் தேர்வு, ஆண்டு தேர்வு, முழு கூட்டல் ஆண்டு கூட்டல் தேர்வு, முழு ஆண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, காலாண்டு தேர்வு. பொதுவாகவே ஆண்டு என்ற சொற்களை அடுத்து வல்லினம் என்பது மிகும். இந்த ஆண்டு, ஈண்டு, யாண்டு இதெல்லாம் இன்னொரு வகையில நாம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இது ஒரு மென்தொடர் குற்றியல் உகரம். இது ஒரு மென்தொடர் குற்றியல் உகரம். எப்பவுமே மென்தொடர் குற்றியல் உகரம்னா என்ன அப்படிங்கறத நாம பின்னாடி பேசுவோம். இலக்கணத்துக்குள்ள நான் என்ன வரல, இந்த சொற்களை மட்டும்தான் நம்ம பேச போறோம். நடுவுல வந்து பாத்தீங்கன்னா மெல்லின மெய் இருக்கு. மெல்லின மெய்யை எடுத்து குசுடுத்துபுர் வந்தாலே அது மென்தொடர் குற்றியல் உகரம். நடுவுல உள்ள வல்லின மெய்யை எடுத்து குசுடுத்துபுர் வந்தா அது வன்தொடர் குற்றியல் உகரம். நடுவில் உள்ள இடையின மெய்யை எடுத்து குசுடுத்துபுர் வந்தா அது இடைத்தொடர் குற்றியல் உகரம். ஒரே ஒரு நெடிலெழுத்தை எடுத்து குசுடுத்து பொருள் முடிஞ்சா அது நெடித்தொடர் குற்றியல் உகரம். நடுவில் உள்ள உயிர்மை குறில் அல்லது உயிர்மை நெட்டெழுத்தை எடுத்து குசுடுத்து பொருள் முடிஞ்சா அது உயிர் தொடர் குற்றியல் உகரம். ஒரே ஒரு நடுவில் உள்ள ஆயுத எழுத்தை எடுத்து குசுடுத்து பொருள் வந்தா அது ஆயுதத்தொடர் குற்றியல் உகரம். அந்த பகுதிக்கு நான் பிறகு பேசலாம். இந்த இடத்திலே நாம் சிந்திக்க பாடது என்ன அப்படின்னா, ஆண்டு, ஈண்டு, யாண்டு இந்த சொற்களின் பின்னே கண்டிப்பாக நாலு மெய்களிலே ஏதேனும் ஒரு வல்லின மெய்யானது வந்தே ஆக வேண்டும் என்பது கருத்தியல். அதற்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரியே ஆங்கு, ஈங்கு, யாங்கு, ஆங்கு, ஈங்கு, யாங்கு இந்த சொற்களின் பின்னாடி வல்லின மிகும். ஆங்கு, ஆங்கு கூட்டல் சொன்னான், ஆங்கு சொன்னான், ஈங்கு கூட்டல் கூறினான், ஈங்கு கூறினான், யாங்கு கூட்டல் கூறினான், யாங்கு கூறினான். இப்படி ஆங்கு, ஈங்கு, யாங்கு இந்த சொற்களின் பின்னையும் வல்லினம் என்பது மிகும் என்பது. இதுவும் ஒரு வகையிலே மென்தொடர் குற்றியலுகரம் தான். எப்படி கடையெழுத்து வந்து குசுடுத்து பொருளே ஏதாவது ஒண்ணு வந்தாலே அது குற்றியலுகரம். நடுவில் உள்ள மெய்யமானது இங்கு என்று இருக்கிறது. நான் தான் இப்பதான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு சொல்லின் நடுவிலே மெல்லின மெய்யை அடுத்து குசுடுத்து பொருள் வந்தா மென்தொடர் குற்றியலுகரம். ஒரு சொல்லின் நடுவிலே வல்லின மெய்யை அடுத்து வந்தா அது வன்தொடர் குற்றியலுகரம் இல்லையா?